அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, இன்புற்று வாழ்க, இன்புற்று வாழ்க. இன்று நம்முடைய தீபம் அறக்கட்டளை நித்திய தீப தர்மசாலைக்காக புதிய டாடா ஏஸ் வாகனம் வாங்கி தந்த திரு வினோத்குமார் ஐயா அவர்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ்க, இன்புற்று வாழ்க. தீபம் அறக்கட்டளையின் தர்ம சக்கரம் சுழன்று கொண்டே இருக்க வேண்டும் என்று நமது அறக்கட்டளைக்காக புதிய வாகனத்தை வாங்கி தந்துள்ளார். அப்படிப்பட்ட தயவாளர் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேற அவருடைய அவருக்கு பெருமான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருள் புரிவாராக. அவருடைய வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ பெருமான் அருள் புரிய வேண்டும். அப்படிப்பட்ட தயவாளருக்கு தயவாளரும் அவருடைய அன்பு குடும்பமும் அவர்களுடைய அன்பு செல்வங்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் விண்ணப்பிக்கின்றோம். தீபம் அறக்கட்டளையின் நித்திய தீப தர்மசாலையில் புதிய டாடா ஏஸ் வாகனம் மூலம் பல்லாயிரக்கணக்கான நடமாடும் தர்மசாலை மூலம் அன்பர்களுக்கு கொடுக்க வாகனம் வந்து வந்துவிட்டது. நம்முடைய தர்ம வாகனமும் த தர்மசாலையின் அடுப்பும் அணையாமல் எரிந்து கொண்டே இருக்க உதவி புரிந்து கொண்டிருக்கும் நம்முடைய நன்கொடையாளர்களும் திரு வினோத்குமார் ஐயா போன்ற நிரந்தர நன்கொடையாளர்களும் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டும் என்று தீபம் அறக்கட்டளையின் சார்பாகவும் தீபம் நிறுவனரின் சார்பாகவும் விண்ணப்பிக்கின்றோம் தந்தையே.
பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.